கடந்த 12/7/2025 அன்னைக்கு தமிழ்நாடு திருவள்ளூர் மாவட்டத்தில் கும்மிடிப்பூண்டி தாலுகாவில் ஸ்கூல் முடிச்சுட்டு மத்தியானத்துக்கு அப்புறம் வீட்டுக்கு திரும்பி போயிட்டு இருந்த ஒரு 8-9 வயது ஒரு சிறுமியை, சின்ன பெண்ணை பின்னாடியே வந்த ஒரு கொடூர காமுகன் அந்த பெண்ணை பலவந்தமாக தூக்கிச்சு போய் பக்கத்தில் இருக்கிற மாந்தோப்புல வச்சு பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கிட்டாரு அப்படின்னு ஒரு வழக்கு பதிவாச்சு. தமிழகமே அதிர்ச்சிக்குள்ளானது. எங்க பார்த்தாலும் ஒரே கூக்குரல், என்னங்க இது, பாதுகாப்பு இல்லையா, அல்லது என்ன இப்படி ஒரு சின்ன குழந்தை இப்படி பண்ணிட்டானே, யார் அவன், உடனே பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸுக்கு மிகப்பெரிய ஒரு பிரஷர், அரசியல்வாதிகளுக்கும் அது மிகப்பெரிய ஒரு இது. ஏன்னா தேர்தல் வரப்போகுது, சும்மாவே அவல் இல்லாம வெறுவாயே மெல்லுவாங்க இவங்க அரசியல்வாதிகள். ஒரு சின்ன ஒரு கேஸ் மாட்டிக்கிடுச்சா நாக்கு மேல பல்ல போட்டு பல்லு மேல நாக்க போட்டு, ஆஹா தமிழ்நாட்டில் செட்டு சட்டம் ஒழுங்கே கெட்டுக்குச்சு, என்னமோ உண்மையான அக்கறை இருக்கிற மாதிரி அப்படிலாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு 26/7/2025 அன்னைக்கு அந்த அக்யூஸ்ட போலீசார் பிடிச்சிட்டாங்க. என்ன நடந்தது? ஸ்கூல் படிச்சுட்டு இருந்த ஒரு பொண்ணு, இப்போ 4ஆம் வகுப்பு தான் படிச்சுட்டு இருக்கு, அவங்களுக்கு 8 அல்லது 9 வயசு தான் இருக்கும். அந்த பொண்ணு ஸ்கூல் காலையில் போயிட்டு ஸ்கூல் முடிஞ்சிட்டு மத்தியானத்துக்கு அப்புறம் அவங்க வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. தனியாக ஒரு பாதையில் நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்ப பின்னாடியே வந்த ஒரு நபர் அந்த பெண்ணை வந்து வாயை பொத்தி கைகாலெல்லாம் கெட்டி இறுக்கி கெட்டி அப்படியே தூக்கிட்டு ஓடாரு. சைடில் உள்ள ஒரு புதருக்கு அங்கிருந்த ஒரு மாந்தோப்புல வச்சு 8-9 வயசு சிறுமி அப்படின்னு கூட பார்க்காம அந்த கொடூர காமுகன் பாலியல் வல்லுறவுக்கு தனது பாலியல் இச்சைக்கு உள்ளாக்கி விட்டான். அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட காயம். ஆனாலும் கூட அந்த பெண்ணு எப்படியோ கத்தி கதறி ஏதோ ஸ்ட்ரகிள் பண்ணி அவன்கிட்ட தப்பிச்சு ஓடியாந்து அவங்க வீட்டில் வந்து அவங்க அம்மாட்ட அப்பாட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு. பதறி அடிச்சு அந்த பெற்றோர் ஆரம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த பெண் கொடுத்த கம்ப்ளைண்ட் பிரகாரம் யாரோ ஒரு தெரியாத நபர் நடந்து போயிட்டு இருக்கும்போது பின்னாடி கூடி வந்து அப்படி கட்டி பிடிச்சி தூக்கிட்டு போய் கிட்னாப் பண்ணி போய் பக்கத்தில் வச்சு ரேப் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி பாரதிய நியாய சங்கீதாவில் 2-3 பிரிவுகளிலும், அதை மாதிரி பாக்ஸோ ஆக்ட் பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம் 2012 அதுலேயும் அந்த நபர் மீது ஒரு வழக்கு பதிவு செஞ்சாங்க. வழக்கு பதிவு செய்து 12/7/2025 என்னாச்சு என்னாச்சுன்னு எப்ப பார்த்தாலும் ஒரே ப்ரெஷர், என்ன பண்ணன்னு தெரியல. இப்போ திருவள்ளூர் மாவட்டம் அப்படிங்கிறது அந்த Gummidipoondi DSP limit, Arambakkam police station, Tiruvallur மாவட்டம், நார்த் ஜோன்ல ஐஜி அஸ்ரா கார்க் IPS அப்படின்னு இருக்காங்க. மிக நேர்மையான அதிகாரி, நோ நான்சென்ஸ் ஆபீசர்னு சொல்லலாம். எதுக்கும் யாருக்கும் தலை வணங்க மாட்டார். கேஸ்னா கேஸ், எவ்வளவு பெரிய அக்யூஸ்னாலும் சும்மா விட மாட்டார். அந்த கேஸ் இந்த மாதிரி தமிழ்நாட்டில் மிக பரபரப்பாக பேசப்பட்டு மிகப்பெரிய ஒரு பேச்சு பொருளுக்கு அரசியல்வாதிகள் உள்ளாக்கும் போது கூட நான் நினைச்சேன், இது வந்து ஒரு சேஃப் ஹேண்ட்ஸ்லாம் இருக்குது. தமிழ்நாட்டுடைய north zone IG Asra Garg IPS அவருடைய தலைமையில் கண்டிப்பாக அந்த வழக்கை கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு நான் முழு நம்பிக்கையில நம்பிட்டு இருந்தேங்க. அவரு ஆரம்பத்தில் ஒரு 8 ஸ்பெஷல் பார்ட்டி போட்டு, ஏன்னா இந்த வழக்கை வந்து எதிர்கட்சிகள்லாம் அரசியல் ஆதாயத்துக்காண்டி பயன்படுத்துறாங்க. ஆளுங்கட்சிக்கு ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை, எவ்வளவு குயிக்கா கண்டுபிடிக்குமோ அவ்வளவு குயிக்கா இதுல பிரச்சனை தீரும். இதுல ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லா டிவிலையும் நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த பெண்மணி, அந்த சின்ன குழந்தை ஸ்கூல் முடிஞ்சிட்டு நடந்து போயிட்டே இருப்பாங்க. ஒரு ஓரமாக நின்றுட்டு இருந்த ஒரு ஆம்பளையாளு, ஒரு பையன் திடீர்னு அப்படியே பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போய் டக்குன்னு அந்த குழந்தையை கட்டிப்பிடிச்சு தூக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற புதருக்கு கொண்டு போவான். அந்த நிகழ்வு சிசிடிவியில் நல்லா வந்து ரெக்கார்ட் ஆயிருக்கும். அதை எல்லா டிவிலையும் போட்டாங்க, இது யாராவது தெரியுமா தெரியுமா அப்படின்னு சொல்லி. இதுக்கப்புறம் ஒரு ஒன்று ரெண்டு சின்ன ஃபுட்டேஜ் கிடைச்சது. ஆனால் எதுலேயுமே வந்து எந்த ஃபுட்டேஜ்லையும் ஒரு சரியான தெளிவான ஒரு வீடியோவோ அல்லது போட்டோவோ இல்லை. ஐஜி அஸ்ரகாருக்கு என்ன பண்ணாருன்னா, இல்லை இப்போ தான் லேட்டஸ்டா அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு வந்துருச்சே, அப்போ நிறைய பேர் வந்து இந்த வீடியோ பண்றதெல்லாம் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பண்ணி ரொம்ப பண்றாங்களே, அதே மாதிரி ஒரு ஹேசியா ஒரு சரியான ஒரு டீட்டெயில்டா இல்லாம ஒரு போட்டோ வந்து முழுமையாக தெளிவாக இல்லாமல் மங்கலாக ஒரு மாதிரி இருந்ததுன்னா அதே ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல கொடுத்து அந்த நபர் உண்மையில் எப்படி இருப்பார் அப்படின்னு கண்டுபிடிக்கலாமா அப்படிங்கிற ஒரு இதை எடுத்து தமிழ்நாட்டிலேயே முதல் முதல் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி ஒரு தெளிவில்லாத ஒரு போட்டோவை பக்காவா எடுத்தாரு ஐஜி அஸ்ரா கார்க்கு அவருடைய டீம் ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே. அந்த போட்டோ எடுத்த உடனே ஓரளவுக்கு தெரிஞ்சது, இந்த பையன் இப்படி தான் நல்லா தெரியுது, ஒரு மாதிரி இருக்கு, இவன் தான் அப்படின்னு சொல்லி 2-3 போட்டோ எடுத்து அதை எல்லாம் பிரிண்ட் போட்டு திருவள்ளூர் மாவட்டம், அது பக்கத்தில் உள்ள எல்லா மாவட்டங்களையும், ஏன்னா பக்கத்தில் ஆந்திரா பார்டர் இருக்கு, அதனால ஆந்திர பிரதேசத்தில் பக்கத்தில் சூலூர்பேட்டை அந்த சைடில் உள்ள எங்கெங்கெல்லாம் பக்கத்தில் வர முடியுமோ திருவள்ளூர் மாவட்டத்தில் இந்த ஆரம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்ல சம்பவ இடத்துக்கு நடந்திருந்தது இல்லையா, அங்க வரைக்கும் உள்ள எல்லா இடத்துலையும் ஆயிரக்கணக்கான போஸ்டர் அடிச்சு அங்கே இந்த அக்யூஸ்டுடைய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸால டெவலப் பண்ணப்பட்ட அந்த போட்டோவை எல்லா இடத்துலையும் ஒட்ட வச்சாரு ஐஜி அஸ்ரா கார்க். அது மட்டும் இல்லை, இதுல டெய்லி பிரஷர் போலீஸுக்கு, என்னாச்சு என்னாச்சுன்னு. 12/7/2025 இந்த கேஸ் நடந்தது. இன்னைக்கு 10வது நாள், இன்னைக்கு 12வது நாள், இன்னமும் கேஸை பிடிக்கல, போலீஸுக்கு ஒன்றும் முடியல, துப்பு துலக்க முடியல அப்படின்னு டெய்லி போலீஸுக்கு பயம், மிகப்பெரிய ஒரு பிரஷர், அரசியல்வாதிகளிடமிருந்தும் மீடியாவிலிருந்தும் பெரிய பிரஷர். உடனே 20 ஸ்பெஷல் பார்ட்டி போட்டார். விடக்கூடாதுங்க, எப்படியா நைட்டு மேலும் தூங்கக்கூடாது, இந்த கேஸ் கண்டுபிடிச்ச நம்ம வீட்டில் ஒன்று நடந்தா எப்படி நம்ம ஃபீல் பண்ணுவோம், அப்படி கண்டுபிடிங்க, விடாதீங்கன்னு சொல்லி அந்த 20 ஸ்பெஷல் பார்ட்டி ஆட்களையும் மற்றவங்களையும் ஐஜி அவர்கள் வந்து ஊக்கி விருத்தி எப்படியாவது பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் என்கரேஜ் பண்ணி கண்டினியூஸா 24 ஹவர்ஸ் மானிட்டர் பண்ணிட்டே இருந்தார். இந்த மாதிரி போட்டோ ஒட்டியிருக்கோம் நாங்க. யாராவது யாரையாவது இப்படிப்பட்ட ஒரு அடையாளம் கொண்ட ஒரு நபரை எங்கேயாவது நீங்க பாத்தீங்கன்னா எங்களுக்கு போலீஸுக்கு ரகசியமாக தகவல் சொல்லுங்க, உங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் வெகுமதி அப்படின்னு இந்த கேஸ்ல ஐஜி அவர்கள் அறிவித்தார்கள். திடீர்னு ஆந்திர பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சூலூர்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல இருந்து ஒரு போன் போலீஸுக்கு, ஏங்க நீங்க நிறைய இடத்துல போட்டோ ஒட்டியிருக்கீங்க, யாராவது ஒரு சிறுமியை வந்து ஒரு நபர் கற்பழிச்சிட்டாரு, அவரை தேடிட்டு இருக்கோம் சொல்லிட்டு அந்த போட்டோல இருக்கிற நபரு ஆந்திராவில் சூலூர்பேட்டையில் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கிற ஒரு பஞ்சாபி டாபா ஒரு ஹோட்டல், அதுல வேலை பார்க்குற ஒரு பையனை மாதிரி தெரியுதுங்க, அவனை மாதிரி தெரியுது, சந்தேகமா இருக்கு எனக்கு, நீங்க செக்அப் பண்ணுங்க அப்படின்னு ஒரு போன். இதுதான் சமயம் சொல்லிட்டு 20 ஸ்பெஷல் பார்ட்டியும் முடக்கி அவன் தப்பிச்சிடக்கூடாது, எப்படியா போகக்கூடாது அப்படின்னு சொல்லி முடக்கி விட்டு எல்லா போலீஸும் போய் முக்கியமான ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே டிஎஸ்பில இருந்து எஸ்பி எல்லாருமே அங்க போறாங்க. போய் மடக்கி பிடிக்கிறாங்க. அவனை இப்ப செக்யூர் பண்ணிட்டாங்க. அந்த போட்டோல பாக்குறதுக்கும் இதுல பாக்குறதுக்கும் அப்படி ஆல்மோஸ்ட் அப்படி கரெக்டா இருக்கு. ஆனா எப்படிங்க கனெக்ட் பண்றது அவனுக்கு இந்த சம்பவ இடத்துக்கு எப்படி கனெக்ட் பண்றது? அவன் தானா சொல்றது. ஏன்னா இது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் முதல் முதலாக தமிழ்நாட்டில் பயன்படுத்தப்பட்டு ஒரு அக்யூஸை செக்யூர் பண்றோம் நம்ம. ஏன்னா போட்டோ தெளிவில்லாத ஒரு போட்டோ எப்படி அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை. ஒரு 35 வயசான நபர் அந்த டாபால சூலூர்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் அவர் உள்ள கடையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கார். அவரை பிடிக்கிறாங்க, அங்க விசாரிக்கிறாங்க. அங்க விசாரிச்சேன்னா அவன் ஒரு கஞ்சாக்கு அடிமை, ரொம்ப கஞ்சா எப்ப பார்த்தாலும் கஞ்சா அடிச்சுட்டு போதையிலேயே இருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க எல்லாருமே. சரியா வேலைக்கு வர மாட்டான், சனிக்கிழமை ஞாபகம் கேட்டால் முடிஞ்ச அளவுக்கு லீவ் போட்டு ஓடி போடுவான் எங்கேயாவது அப்படின்னாங்க. அப்படியா? இப்போ இந்த சம்பவம் நடந்தது 12/7/2025 அன்னைக்கு சனிக்கிழமை. அன்னைக்கு வேலையில் இருந்தானான்னு பார்த்தோன்னா அன்னைக்கு லீவ் போட்டுட்டு நான் வெளியே வேலை இருக்கு அப்படின்னு போயிருக்கிறான். அப்புறம் நல்லா விசாரிக்கும் போது தான் தெரியுது, இந்த சனி ஞாயிறு லீவ் போட்டு அவன் வேலை பார்க்குற பஞ்சாபி டாபா அந்த கடையிலிருந்து பார்டரில் தமிழ்நாட்டுக்கு இந்த மாதிரி ஆரம்பாளையம், கும்மிடிப்பூண்டி இந்த இடத்துக்கெல்லாம் சும்மா அவன் மாதிரி பிக்னிக் மாதிரி வந்து ஊர் சுற்றிட்டு அப்படியே போவான், அங்கே தான் இங்கே தான் போவான் அவன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஃப்ரெண்ட்ஸு மற்றவங்களாம் சொன்னாங்க. பக்காவாக சஸ்பெக்ட் இது அப்படின்னு சொல்லி பண்ணாங்க. அதாவது சம்பவம் நடந்தது 12/7/2025, 26/7/2000 ஒரு 14 நாளைக்குள்ளேயே இந்த அக்யூஸை செக்யூர் பண்ணிட்டாங்க. இதுல ஆரம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து பாரதிய நியாய சங்கீதா மற்றும் பாக்சோ அந்த சட்டப்பிரிவுகளில் ஒரு பெரிய வழக்கு பிரிவு, அதாவது பாலியல் வல்லுறவு வழக்கு அப்படின்னு பதிவு செஞ்சு விசாரிச்சாங்க. அந்த அக்யூஸை விசாரிக்கும் போது அவனுடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, அவன் தமிழ்நாட்டை சேர்ந்தவன் இல்லை, ஆந்திராவை சேர்ந்தவர் இல்லைங்க, அசாம் மாநிலத்தை சேர்ந்தவன். அவன் பேரு காலே பிஸ்வகர்மா என்ற ராஜு பிஸ்வகர்மா. வயசு வந்து அவனுக்கு 35 வயது. அஸ்ஸாம்ல தின்சுகியா அப்படிங்கிற ஒரு இடத்தை சேர்ந்தவன் அவன் அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்சது. அப்புறம் நல்லா விசாரிச்சாங்க அவனை. அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இப்போ புதுசாக இந்த பாரதிய நகரிக் சுரக்ஷா சங்கீதா, பாரதிய நியாய சங்கீதா, பாரதிய சாட்சிய அதிநியம் அப்படின்னு 3 புதிய சட்டங்கள் கிரிமினல் லாஸ்ல வந்திருக்கு இல்லையா? அதுல இந்த மாதிரி ஒரு குற்ற வழக்குல வந்து சாட்சியங்களை கைப்பற்றும் பொழுது ஒரு
இ சாக்ஷியா ஆப்,
அந்த இது வந்து எல்லா மொபைல் போனுக்கும் இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் கொடுத்துருப்பாங்க. இனிமேல் எங்கேயாவது நீங்க ஒரு எவிடன்ஸை நீங்க கலெக்ட் பண்றீங்க அப்படின்னா இந்த ஆப் இருக்கு இல்லையா, அது மூலமா தான் கலெக்ட் பண்ணி அப்படியே கோர்ட்டுக்கு அனுப்பணும் உடனே அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
இ சாக்ஷியா
ஸோ இன்னைக்கு 26 நல்லா கன்ஃபார்ம் பண்ணி அவனுக்கு இந்த வழக்கில் சம்பந்தப்படுத்துற அளவுக்கு சர்ச் பண்ணி நிறைய அவனுடைய இருப்பிடத்திலிருந்து நிறைய சீஸ் பண்ணியிருக்கிறாங்க. துணிமணிகள், ரத்தக்கரை படிஞ்சது, இதெல்லாம் அந்த துணிகள் முக்கியமானதெல்லாம் சீஸ் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் இந்த மெடிக்கல் எக்ஸாமுக்கு அனுப்புவாங்க. அதே மாதிரி அந்த நபர்கிட்ட விசாரிச்சு நீ வந்தது உண்மைதானா, நீ எங்கே போன ஏது போன சொல்லும்போது, ஆமாங்க நான் தெரியாமல் பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், அன்னைக்கு 12/7/2025 அன்னைக்கு நான் லீவ் போட்டு போனது உண்மைதான். திருவள்ளூர் மாவட்டத்தில் அந்த கும்மிடிப்பூண்டி பக்கத்தில் இருக்கிற அந்த ஆரம்பாளையம் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு இடத்துல நான் நின்றுருந்தேன். திடீர்னு ஒரு சின்ன பொண்ணு போனோடனே எனக்கு ரொம்ப ஆசை வந்தது. நான் தான் அந்த பெண்ணை கடத்திட்டு போய் தூக்கிட்டு போய் பலவந்தமாக போய் ரேப் பண்ணேன், அது உண்மைதான் அப்படின்னு அவன் ஒரு அட்மிட் பண்ணி கன்ஃபர்ஷனல் ஸ்டேட்மெண்ட் உடனே கொடுத்துருக்கான். அந்த கன்ஃபர்ஷனல் ஸ்டேட்மெண்ட்டும் பக்கா ரெக்கார்ட் பண்ணி கோர்ட்டுக்கு அனுப்பிட்டாங்க. சரியான எவிடன்ஸ், நிறைய மற்ற எவிடன்ஸும் இருக்குது, ப்ளஸ் அவனுடைய கன்ஃபர்ஷனல் ஸ்டேட்மெண்ட் இருக்குது. இது போக இந்த நபரை வந்து அந்த விக்டிம் கேர்ளுக்கு நேரடியாக பார்க்காம, நேரடியாக பார்க்கக்கூடாது இந்த மாதிரி, அதுவும் சின்ன குழந்தை, அது பார்க்காம ஒரு மறைவிடத்தில் வைத்து இந்த இவன் தானா நீ பார்த்து சொல்லு அப்படின்னா அந்த விக்டிம் குழந்தையும் இவன் தான் அன்னைக்கு என்னை தூக்கிட்டு போனவன், இவன் தான் அந்த தப்பை பண்ணவன் அப்படின்னு அந்த குழந்தையும் சொல்லிட்டாங்க. நேரடி கான்டாக்ட் கிடையாது, மறைமுகமாக காண்பித்து பண்ணும்போது அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம்டு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஏன்னா கராபரேட்டிவ் எவிடன்ஸ் எல்லாம் நிறைய மெட்டீரியல் இருக்கு, எல்லாத்தையும் இப்போ வெளியே சொல்ல முடியாது, இப்போ நீதிமன்றத்துக்கு எல்லாம் போக போகுது. எல்லாம் பண்ணி இவன் தான் உண்மையான அக்யூஸ் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ண பிறகு அந்த அக்யூஸை இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணி இப்போ நீதிமன்ற காவலுக்கு அவங்களை உட்படுத்த போறாங்க. உட்படுத்துகிற பிறகு அதுக்கப்புறம் அவரை போலீஸ் கஸ்டடி எடுத்து மேற்கொண்டு எவிடன்ஸ் ஏதாவது கிடைக்குமா? இந்த கேஸ் ஆரம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல பதிவு செய்யப்பட்ட இந்த ரேப் வழக்கில் மட்டும்தான் இவன் சம்பந்தப்பட்டவனா, இல்லைன்னா இதே மாதிரி சீரீஸ் ஆஃப் அஃபென்ஸ், ஏன்னா இவன் கஞ்சா அடிமை, போதையில் அடிமையில், அந்த போதை தாக்கத்தில் எங்கே போனாலும் போய் நிறைய அஃபென்ஸ் பண்ணியிருப்பான். இது வரைக்கும் எத்தனை பேரை பண்ணான்னு தெரியாது. அது சம்பந்தமாக இன்னும் டீப்பா போலீஸ் விசாரிக்க இருக்கின்றார்கள். நீதிமன்றத்தில் கும்மிடிப்பூண்டி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி நாளைக்கு போலீஸ் கஸ்டடி வாங்கி டீட்டெயிலாக விசாரிக்க போறாங்க. வேண்டிய சாட்சியங்களை எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த வழக்கு ரெண்டு முக்கிய விஷயத்தில் முக்கியமானது. தமிழ்நாட்டில் மற்ற போலீஸ் இப்படி தான் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஐஜி அஸ்ரா கார்க் அவர்கள் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி அந்த ஃபோட்டோவை கிளியர் கட் நல்ல ஃபோட்டோவை நம்ம பண்ணி இப்போ எப்படி இருப்பான் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு நம்ம அக்யூஸை பிடிக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்காது, அப்படி பண்ண முடியும் அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க முதல் முதலில் தமிழ்நாட்டில். நம்பர் 2, இந்த பாரதிய அப்படின்னு புதுசாக கொண்டாந்து இப்போதான் கொண்டாந்துருக்காங்க.
இ சாக்ஷியா ஆப்.
ஒரு வாரம் கூட இருக்காது, இன்னும் போலீஸ் இல்லை, யாருமே யூஸ் பண்ணல. ஆனால் தமிழ்நாட்டையே உலுக்கிய இந்த சிறுமி கற்பழிப்பு இந்த வழக்கில் ஐஜி அஸ்ரா கார்க் அவர்கள் முதல் முதல்ல எல்லா எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்றது, சீன் ஆஃப் கிரைம் விசிட் பண்றது, அவனுடைய இடத்தை சர்ச் பண்றது, அதில் உள்ள மெட்டீரியல் கலெக்ட் பண்றது எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணி கோர்ட்டுக்கு அனுப்பிட்டார். நல்ல வெரி குட். இது தமிழ்நாடு போலீஸுக்கு ஒரு முன்மாதிரியானது. இந்த வழக்கில் அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு நெருடல், தர்ம சங்கடம். என்னதான் போட்டோ ஊரெல்லாம் ஓட்டினாலும் ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெவலப் பண்ணப்பட்ட போட்டோ தான், ஒரிஜினல் போட்டோ இல்லை. இருந்தால் கூட அந்த போட்டோ ஆல்மோஸ்ட் ஒத்திருக்கிறது. ஒரு சந்தேகமான நபர் இங்க இருக்காரு, அந்த போட்டோ இருக்கிற நபர் மாதிரி தெரியுது, நீங்க விசாரிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி பப்ளிக்ல ஒருத்தர் போட்டோ போன் பண்ணாரு பாருங்க போலீஸுக்கு.
அந்த நபர் மிகவும் பாராட்டுக்குரியவர். அவருக்கு உடனடியாக 5 லட்சம் ரூபாய் கொடுக்கப்படும். அது விரைவில் நடக்கும் என்று நம்புகிறேன். அவருடைய பெயர் விலாசத்தை இப்போ வெளியே சொல்ல முடியாது, போலீஸ் விரைவில் தெரிவிப்பாங்க. அந்த பொதுமக்களில் ஒருவராகிய போலீஸ் நண்பனுக்கும் எனது மனமார்ந்த பாராட்டுகள். பல்வேறு முயற்சிகளை எடுத்து அந்த அக்யூஸை பிடிச்ச நம்ம தமிழ்நாட்டில் இருக்க நார்த் ஜோன் ஐஜி அஸ்ரா கார்க் ஐபிஎஸ் அவர்களுக்கும், அந்த திருவள்ளூர் மாவட்ட எஸ்பி, கும்மிடிப்பூண்டி டிஎஸ்பி, அந்த ஆரம்பாக்கம் இன்ஸ்பெக்டர், கும்மிடிப்பூண்டி அந்த ஆல் ஒன் போலீஸ் ஸ்டேஷன் inspector மற்றும் இந்த 20 ஸ்பெஷல் பார்ட்டி இருந்தாங்க இல்லையா, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் எனது மனமார்ந்த பாராட்டுகள். Outstanding work. மக்களுக்கு போலீஸ் மேலே இப்போ ஒரு தன்னம்பிக்கை வரும், ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். ஓ, போலீஸ் இருக்கு, உடனே பிடிச்சிருவாங்க, தப்பு தப்பிக்க முடியாது அப்படிங்கப்பட்ட ஒரு நல்ல ஒரு மெசேஜை இவங்க கொடுத்துருக்காங்க. விரைவாக செயல்பட்டு அக்யூஸை கண்டுபிடிச்சு பிடிச்சிருக்காங்க. அந்த குற்றம் சுமத்தப்பட்ட நபர் அந்த காலே பிஸ்வகர்மா என்ற ராஜு பிஸ்வகர்மா, அவருக்கு தூக்கு தண்டனை அல்லது ஆயுள் இருக்கும் முறையான ஒரு சிறை தண்டனை உடனடியாக வாங்கி கொடுத்தோம்னா பப்ளிக்கு போலீஸ் மேல மிகப்பெரிய ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்குங்க. சபாஷ் நார்த் ஜோன் ஐஜி மற்றும் திருவள்ளூர் போலீஸ்.